டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங் ப்ராசஸுக்கான அடுத்த கட்ட கலந்தாய்வு குறித்த சில விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பிடி பிஆர்டியினுடைய இரண்டாவது கட்ட கலந்தாய்வு, அதாவது ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக அந்த போர்டு மூலமாக நடக்கக்கூடிய கலந்தாய்வு இருபத்தாறாம் தேதி இன்றைக்கி கலந்தாய்வு மீன்ஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து அதுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து அடுத்து இன்னும் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, பள்ளிக்கல்வித்துறை அந்த போர்டில் எப்போ ஸ்டார்ட் ஆகும், அதே மாதிரி டிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குது, அதில் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து உங்கள்கிட்ட மெயில் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக அது வந்து இந்த ப்ராசஸ்க்கு இந்த ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தோன்னா அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அந்த போர்டு மூலமாக நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான அழைப்புதல் வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி டிஆர்பி மூலமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்தந்த போர்டு வந்து பார்த்தோன்னா அவங்களோட இதுக்காக இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட கலந்தாய்வு இரண்டாவது கட்டமாக இப்போ இந்த ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக நடந்துட்டுருக்கு. அடுத்த கட்ட பள்ளிக்கல்வித்துறை, டிஎஸ்சி இந்த மாதிரியான துறைகளில் அடுத்து வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைப்புதல் வரும்.